வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கிராஸ்கட் ப்ளவுஸ் எப்படி வெட்டணுங்கிறத உங்களுக்கு ஃபுல் ப்ளவுஸ் எப்படி வெட்டணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். அதுலேயும் இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அளவு ப்ளவுஸ் பிரின்சஸ் கட்டாக இருந்தால் அதில் எப்படி கிராஸ் கட் போட்டு நார்மல் ப்ளவுஸ் வெட்டணுங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். பார்த்துட்டு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸ் எப்படி அளவெடுத்து வெட்டணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கிராஸ் கட்டில் போட்டு ஃபஸ்ட்டு பாடியோட அகலத்தை இந்த மாதிரி தான் எடுக்கணும். இந்த கையிலேருந்து இந்த கை வரைக்கும் இருக்கிற அளவை தான் எடுக்கணும். ஆனால் நடுவில் தூக்கவும் கூடாது, இப்படி ஷோல்டரை வந்து அகண்டு போகவும் கூடாது. இப்படி நார்மலாக வச்சு உங்களுக்கு வரக்கூடிய அளவை எடுத்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 19 இன்ச்சு வந்திருக்கு. அதை அப்படியே வரைஞ்சி எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து உயரம் எடுத்துக்கலாம். உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரில் நடு சென்டர் ஷோல்டரில் வச்சுட்டு இழுத்து பிடிச்சி அளவெடுங்க. ஏன்னா சுருக்கமாக இருந்ததுன்னா உங்களுக்கு இழுத்தா வரம்தான் கொஞ்சம் கம்மியாயிடும். 13 இன்ச்சு வருது. அடுத்தது உங்களுக்கு பின் கழுத்து உயரம். பின் கழுத்து உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து 8.75 இன்ச்சு வருது. உங்களுக்கு ஷோல்டரோடு சேர்த்து 9.25 இன்ச்சு வரும். அந்த அளவையும் நம்ம எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 அளவு தான் இந்த பின் பார்ட்டில் எடுக்கணும். முன்னாடி வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டரோட அளவு எடுத்துக்கணும். ஷோல்டரோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கழுத்துலேருந்து ஷோல்டர் எண்டு வரைக்கும் அளந்துக்கோங்க. அளந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய அளவு எவ்வளோன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து இதில் வந்து 5.5 இன்ச்சு வருது. 5.5 இன்ச்சு நம்ம வந்து கழுத்து அகலத்துக்கும் ஷோல்டருக்காகவும் இந்த 5.5 இன்ச்சு நம்ம எடுத்துக்கணும். இந்த அளவில் தான் நம்ம ரெண்டு அளவுமே பிரிச்சுக்கணும். இந்த 5.5ல் தான் கழுத்து அகலமும் ஷோல்டரும் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க் பண்ணிக்கிறேன். 19 இன்ச்சு ரெண்டாக பிரித்து 9.5 இன்ச்சு வரும். அதுக்கப்புறம் பாடி அகலம் ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு அந்த அளவு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. 9.5 இன்ச்சு. கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்காக நான் 1.5 இன்ச்சு மார்க்கிங் விட்டுருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு சைடு வந்து 3 தையல் அடிப்போம் இல்லையா, அதுக்காக நான் 1.5 இன்ச்சு விட்டுருக்கேன். எல்லா டெய்லர்ஸும் கம்மியாக தான் விடுவாங்க, நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் விடுவேன். ஏன்னா அதுக்கப்புறமா கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு ப்ளவுஸ் யூஸ் ஆகணும்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா சைடு தையல் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பாடியோட உயரம் 13 இன்ச்சு எடுத்துகிட்டு மேலே எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஷோல்டரோட அளவை எடுத்துக்கிறேன். ஷோல்டரோட அளவு பார்த்திங்கன்னா 5.5 இன்ச்சு வருது. அந்த அளவு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சைடு வச்சு மார்க் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி அதோட உயரத்தை அப்படியே மார்க் பண்ணுவாங்க. நம்ம இந்த ரெண்டு மாதிரியும் வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு 5 இன்ச்சு வருது. மார்க் பண்ணிக்கலாம் 5 இன்ச்சுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டரோட கரெக்டான ஷோல்டர் ஃபினிஷிங் அளவு எவ்வளோன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2.25 இன்ச்சு ஷோல்டருக்காக வந்திருக்கு. நம்ம 3/4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 3 இன்ச்சு வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் 3 இன்ச்சு வச்சுட்டு பின் கழுத்து உயரம் எவ்வளோன்னு பார்க்குறோம். 9.25 இன்ச்சு நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கோம். மேலே வந்து கழுத்தகலம் 2.5 வருது, கீழே வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரே அளவாக ரவுண்டாக அழகாக கழுத்து வரும். அதனால் கீழே வந்து ஒம்பதரை ஒம்பதே காலுக்கு மார்க் பண்ணிவிட்டு 3 இன்ச்சுக்கு வளைவு போட்டுருங்க. அதுக்கப்புறம் கை ஆம்கோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடு சென்டரில் 1.5 இன்ச்சு வச்சு ஒரு வளைவு போட்டுருங்க. வளைவு போட்டதுக்கப்புறம் உங்களோட ஆம்கோலை செக் பண்ணுங்கள். 7.5 இன்ச்சு வருது. இந்த வளைவுக்குள்ளே 7.5 இன்ச்சு வருதான்னு பாருங்கள். கரெக்டாக 7.5 இன்ச்சு வருது. அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கு மேலே அடுத்த அளவு நம்ம என்னென்னு பார்ப்போம். அடுத்த அளவு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நம்மளுடைய இடுப்பு சுற்றளவு இருக்கு இல்லையா, அது எவ்வளோ வருதுன்னு நம்ம செக் பண்ணணும். இடுப்பு சுற்றளவை செக் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 9 இன்ச்சு வருது. 9 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. டாட்டுக்காக 1 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். சைடு தையலுக்காக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிடலாம். இந்த அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி நெக்குக்கு 3/4 இன்ச்சு வச்சு நம்ம வளைவு போடுறதுக்காக ஒரு வளைவு போட்டுருங்க பின் கழுத்து உயரத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெட்டி இதை எடுத்துடலாம். ஷோல்டர்லேருந்து ஃபுல்லாகவே நம்ம வெட்டி பின் பார்ட்டை தனியாக எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் இதை முன் பார்ட்டில் எப்படி வச்சு வரைகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாச் போட்டுக்கோங்க. எந்தெந்த இடத்துல உங்களுக்கு மார்க்கிங் வருதோ அந்தந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. அப்புறம் கிராஸ் கட்டிங் கேட்டிருக்காங்க. ஆனால் லைட் கிராஸ் தான் கேட்டிருக்காங்க, ரொம்ப கிராஸ் வேணாம் அப்படின்னு சொல்லியதுனால நான் கொஞ்சம் கிராஸ் கம்மியாக சைடாக நேர் வர மாதிரி வச்சுருக்கேன். ஃபுல் கிராஸ் வேணும்னா நம்ம அந்த முக்கோணமான இருக்கிற பகுதியை பார்த்து வச்சுக்கணும். நான் லைட் கிராஸ் தான் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் கிராஸ் வேணும்னா நீங்கள் அந்த முக்கோணமான பகுதியில் ஷோல்டர் வர மாதிரி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா முன் பார்ட்டை வச்சு வரைஞ்சிட்டு நம்ம இன்னொரு டைம் அந்த வரைஞ்ச இடத்துல இன்னொரு மார்க்கிங் போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அளவு அதிகமாக வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு மார்க் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி வந்து 1 இன்ச்சு, பின்னாடி வந்து நம்ம 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணணும். இப்போ முன்னாடி வந்து நம்ம 1 இன்ச்சு வச்சு நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் எல்லா இடத்துலையுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி போட்டுக்காங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச்சு மேலே நான் மார்க் வர மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது அந்த லூஸ் வந்து கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் என்ன அளவு எடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன் கழுத்து உயரம் எடுக்கிறேன். நம்ம முன்னாடி பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம முன்னாடி பார்ட்டில் இருக்கிற எல்லா அளவையும் எடுக்கணும். கொக்கி பாகத்தில் தான் எல்லா அளவுமே எடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன் கழுத்து உயரம் வந்து நமக்கு 6 இன்ச்சு வருது. 6 இன்ச்சுக்கு நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மேலே கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு வந்திருக்கு. கீழே கழுத்தோட அகலம் வந்து நான் 3 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். நான் முன்ன சொன்ன மாதிரி தான் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கும்போது வளைவு அழகாக வரும். வளைவு அகலமாக கேட்குறவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணுங்கள். அகலம் வேண்டாங்கிறவங்களுக்கு நீங்கள் எப்போவுமே மேலேயும் கீழேயும் ஒரே அளவு வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் வந்து பிரின்சஸ் கட் அளவுங்கிறனால நம்ம பின்னாடி பார்ட்டை மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு முன் கிராஸ்லாம் அளவு கிடையாது. அதனால் 13 இன்ச்சு நம்மளோட உயரத்தை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு முன் பக்கம் கை முன் கழுத்து பக்கம் 2.5 இன்ச்சும் சைடு கைவெட்டு பக்கம் 2.5 இன்ச்சும் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம்.
13 இன்ச்சு நம்மளுடைய முன்பாடி உயரத்தை அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எந்த அளவு பாடியோட உயரம் வருதோ அந்த அளவை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஒரு 14 வரைக்கும் நம்ம அப்படியே வச்சுக்கலாம், கரெக்டாக தான் வரும். அதுக்கு மேலே 15 16 போகும்போது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம முன்னாடி பாடியோட அளவு பார்க்கணும். பின் பாடியோட அளவோட முன்னாடி கொஞ்சம் கம்மியாக வரும் ஒரு சிலருக்கு. இப்போ அளந்து பார்க்கும்போது உங்களுக்கு 8.5 இன்ச்சு தான் வருது. அவங்களுக்கு வந்து 9.5 இன்ச்சு இருந்தது, இப்போ வந்து 8.5 இன்ச்சு தான் வருது இல்லையா? இப்போ அந்த அளவை வந்து பின்னாடி தள்ளி வரைஞ்சிக்கலாம். நம்ம முன்னாடி எவ்வளோ எக்ஸ்ட்ரா வேஸ்ட்டாக போகுதோ அந்த அளவை பின்னாடி கொஞ்சம் தள்ளி வரைஞ்சிடுங்க. வரைஞ்சதுக்கப்புறம் 3/4 இன்ச்சு வச்சு மறுபடியும் நீங்கள் இன்னொரு வளைவு போட்டுக்கோங்க. இந்த கழுத்து எப்படி கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் ஒரு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நம்ம கழுத்தை அப்படியே வச்சு நம்ம செக் பண்ணியும் பார்க்கலாம். அந்த மாதிரி செட் ஆகலை, அந்த ப்ளவுஸோட மேட்ச் ஆகலை, வளைவு கரெக்டாக வரல அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் டேப் வச்சு அளந்து பார்க்கலாம். டேப் வச்சு நம்ம கழுத்தோட முன்பாகத்தை ஷோல்டர் வரைக்கும் அளங்க. ஷோல்டர் வரைக்கும் அளக்கும்போது உங்களுக்கு 7.5 இன்ச்சு வருது. அந்த 7.5 இன்ச்சு இந்த வளைவுக்குள்ளே வருதாங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். மேலே ஷோல்டருக்கு 1/2 இன்ச்சு விட்டுட்டு, கொக்கி பீஸ் தைக்கிறதுக்கு 1/2 இன்ச்சு விட்டுட்டு மீதி இருக்கிற அளவில் தான் 7.5 இன்ச்சு வரணும். 7.5 இன்ச்சு இதில் வரல, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கிக்கிறேன். இறக்கிக்கிட்டு இந்த இப்போ வந்து அளந்து பார்க்கும்போது 7.5 இன்ச்சு கரெக்டாக வருது. அதனால் இந்த மாதிரி அளவு இறக்கணும் இல்லை மேலே ஏற்றணுன்னா நம்ம அளவு செக் பண்ணுறது இந்த மாதிரி தான் பண்ணணும். கைவெட்டு பின் பார்ட்டில் 7.5 வந்தது, ஆம்கோல் வளைவு முன்னாடி வந்து 8 இன்ச்சு வருது. அப்போ வந்து 1/2 இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்கு ஈக்குவல் ஆகிடும். அப்போ ஒன்றும் பிரச்சனை வராது உங்களுக்கு. இப்போ வந்து நீங்கள் முன்னாடி பாட்டை இந்த மாதிரி வெட்டிட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. ஷோல்டர் தனியாக எல்லாமே எடுத்துருங்க. நான் இந்த மாதிரி கிராஸாக போடுவேன். என்னோடய கட்டிங் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வளைவான கட்டிங்க்கும் கிராஸான கட்டிங்க்கும் முன்னாடி பார்ட்டில் என்ன டிஃப்ரெண்ட்டுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லித்தரப்போகிறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரெண்டில் எது பிடிச்சிருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி கிராஸ் தான் போடுவேன். என்னோடய ப்ளவுஸில் எந்த பிரச்சனையும் வரது கிடையாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கிராஸாக வேணாலும் கிராஸாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கை பார்க்கலாம். கை வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடிப்பு பாகம் எப்போவுமே நம்ம பக்கம் வர மாதிரி வச்சுக்கோங்க. கைக்கு கீழே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் நான் வந்துட்டு உங்களுக்கு 1.5 இன்ச்சு தையலுக்கான எம்மிங் பண்ணுறதுக்கான அளவு வந்து 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். கையில் எப்பயும் எக்ஸ்ட்ரா பிசுறுலாம் இருந்ததுன்னா அதுக்கு கீழே ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு எம்மிங்க்கு மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையோட உயரம் எடுங்க. கையோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா 5.25 இன்ச்சு வருது. 5.25 இன்ச்சுக்கு நீங்கள் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. அது மடிப்பு பாகத்தில் ஒரு மார்க் பண்ணுங்கள், லாஸ்ட்டாக ஒரு மார்க்கு, நடுவில் ஒரு மார்க். எப்போவுமே வந்து 3 டைம் 3 இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டான அளவு வரும். ஒரு இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு இடத்துல கம்மியாக அளவு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணுறேன். மேலே வந்து 1/2 இன்ச்சு தையலுக்காக, கீழே வந்து 1.5 இன்ச்சு. இந்த இடத்துல காமனாக நான் 2.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க்கிங் வந்து கையோட வளைவுக்காக.
மேலே வந்து 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன். இந்த ஷோல்டர் பிடிக்கிற இடத்துல அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் மார்க்குக்கும் இந்த இடத்துல கை சுற்றளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். கை சுற்றளவு 5.75. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு அளவு மார்க் பண்ணுறேன். அந்த அளவு அதை விட ஒரு 1/2 இன்ச்சு அதிகமாக வருது. இது வந்து கையோட அகலம். மேலேருந்து கிராஸாக வச்சு பாருங்கள். நம்ம மார்க் பண்ணியிருக்கிற 2.5 இன்ச்சுக்கு கிராஸாக வந்து ஜாயிண்ட் ஆகிற இடம் வந்து உங்களுக்கு 7.5 இன்ச்சு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா நம்மளோட ஆம்கோலோட வளைவு வந்து 7.5 இன்ச்சு வந்தது. அந்த அளவு வந்து நம்ம கையோட வளைவில் வரணும். வரும்போது 7.5 இன்ச்சு இருக்கணும். அப்போ தான் நம்மளால் மார்க் பண்ண முடியும். இதுக்கு நடு சென்டரில் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. அங்கேருந்து 3/4 இன்ச்சுக்கு இன்னொரு மார்க் பண்ணுங்கள். இந்த 3/4 இன்ச்சு மார்க்கையும் இந்த 1.5 இன்ச்சு மார்க்கையும் ஒன்றா வந்து இணைச்சிருங்க. இதுதான் உங்களுக்கு ஆம்கோல் குடையிறது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வளைவு அளந்து பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு இருக்கணும். நம்ம பின் பார்ட்டு, அதாவது நம்ம பின் பார்ட்டு ஜாக்கெட்டில் வெட்டின பீஸும் இந்த கையோட ஆம்கோல் ரவுண்டும் ஒன்றா வந்தால் தான் நம்ம வச்சு தைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பத்தாமல் இருக்கும், இல்லை அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா நம்ம வெட்டும் போதே கையை கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வெட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கும்போது எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இதுவே நம்ம செக் பண்ணாமல் வச்சுட்டோன்னா நமக்கு தைக்கும்போது பத்தாமல் போயிடும். இந்த மாதிரி தான் செக் பண்ணணும். பின்னாடி பார்ட்டில் நம்ம வெட்டின இடத்த வச்சு செக் பண்ணி பாருங்கள். நாச் போட்ட ரெண்டு இடமும் ஒன்றா வந்து ஜாயிண்ட் ஆகணும். ரெண்டு இடத்தையும் மார்க் பண்ண ரெண்டு நாச்சும் ஒன்றா வந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இது வந்து பட்டியோட நீளம் எடுத்துக்கணும். பட்டியோட நீளம் வந்து 10 இன்ச்சு. 10 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் காமன் அளவு தான் வைக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ரா அதில் இருக்கிற அளவு எடுத்து வைக்க போகிறது கிடையாது. காமன் அளவு வந்து 5 இன்ச்சு முன் பார்ட்டில் வைக்கிறேன். முன் பக்கத்துக்கு கொக்கி தைக்கிற இடத்துல இந்த கை ஆம்கோல் பக்கம் வந்து 5 இன்ச்சு வைக்கிறேன். நான் இது ரெண்டுமே காமனாக தான் வைக்கிறேன். சைடு மார்க்கிங்க்காக 1.5 இன்ச்சு தையலுக்காக அந்த அளவு மார்க் பண்ணிக்கிறோம். இந்த டாட் நடு சென்டர் அளவு பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு வரும். அந்த 4 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங். மேலே வந்து பார்த்திங்கன்னா 5 இன்ச்சு ஃபஸ்ட்டில் வச்சுருக்கோம். நடு சென்டரில் 3.5 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் போடுறேன். வளைவு வேணுங்கிறதுக்காக நான் 3.5 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்படி ஒரு மார்க் போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டி கிடச்சிரும். இந்த பட்டி பீஸ் வந்து நம்ம அதில் வந்து எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து முன் பார்ட் எந்த பக்கம் வருதோ அங்கே ஒரு நாச் போட்டுக்கோங்க. நாச் போட்ட இடம் தான் நமக்கு கொக்கி வைக்கிற இடத்துல வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். டாட் மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். நடு சென்டர் வந்து நம்ம தையல் பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பட்டியை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி வரும். கரெக்டாக வந்துடும். ஒரு இன்ச்சு நீங்கள் பாடி அகலத்துலேருந்து குறைக்கும் போது உங்களுக்கு ஈக்குவல் ஆகிடும்.
இந்த ப்ளவுஸ் தைக்கிற முறை நாங்கள் வேறு மாதிரி தைப்போம், நீங்கள் வேறு மாதிரி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கிறது பட்டி தைக்கிறது சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம், அதில் நீங்கள் பார்த்து எப்படி நாங்கள் தைக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.